நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வால்பாறை போகிறோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு ட்ரிப்பு. பூஜையை போட்டு போயிடுவோம். பாய். பாருங்க vlog.
என்ன உன் வண்டிக்கு மட்டும் மாலையா?
காய்ஸ், புலி வீடியோக்கு அப்புறம் இப்போ தான் சந்திக்கிறோம். இப்போ நாய் குறுக்க வந்துருச்சு. கால்லாம் பாருங்க, முட்டியெல்லாம் லைட்டாக தேஞ்சிருச்சு. வேற எந்த பாதிப்பும் இல்லை, ஸ்டில் உயிரோட தான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜோபிஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்போசிட்
பாருங்க, நான் வேணா போய் புளியை காட்டாமல் இருந்திருக்கலாம். இந்த டைம் வண்டி புலி வண்டியை காட்டுறேன். கொஞ்சம் நொறுங்கி போன மாதிரி இருக்கும். நான் இவர் கொஞ்சம் வருத்தத்தில் தான் இருக்காரு, சிரிக்கிறாரு, இருந்தாலும் கொஞ்சம் வருத்தம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ். இவரோட தம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம்.
இந்த இவர் சென்னை போயிருந்த நம்ம காய் வந்துட்டான். இந்த டேய் வாடா, ஏய்
ஏய், இவர் தான் நம்ம யூடியூபரா? யூடியூபர் யூடியூபர் யூடியூபர்.
ப்ரோ நான் தான் யூடியூப்.
ஏய் ஹாய் சொல்கிறான், ஹாய் சொல்கிறான். டேய் ப்ரோ, இவர் தான் வளர்ந்து வரும் யூடியூபர். ஹாய் சொல்கிறான்.
Hi bro.
ஆனா இவருக்கு ஆண்மை இல்லை ப்ரோ.
ஏய்
அங்க பாருங்க டியூட், ஜோபிஸ் எல்லாம் பாக்குறாங்க.
இந்த ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கா? அருமையா இருக்கு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்கிறான். கொஞ்சம் ஓகே. ஏன் அல்ட்ராவா? சாம்சங் வேணா? சாம்சங்கா? இல்லை இல்லை,
சாம்சங் வச்சிருக்காண்டா கையில.
இது அரியோட செல்லுண்ணா, விளாக் எடுத்துட்டு.
ப்ரோ வணக்கங்க ப்ரோ.
இந்தா இவரும் வந்திருக்காரு.
நாங்களாம் இப்போ எங்கே போகிறோன்னா ஆழியார் டேமுக்கு போகிறோம். ஃபுல்லாக மஜாவா ஏதாவது புள்ள எல்லாம் இருந்தால் சைட்டாக போட்டு ஜாலியாக இருக்க போகிறோம். ஆனால் அங்கே ஒன்றும் இருக்காதுன்னு எனக்கு தெரியும்.
இந்த நம்ம டீம்ல இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க ஃப்ரெண்ட். இவருக்கு லைட்டாக காயமாயிருக்கு, அதனால தான் நொண்டி நொண்டி வராரு. எனக்கு முட்டி மட்டும் லைட்டாக தெரிஞ்சிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் கை பாருங்க, கை மட்டும் லைட்டாக இது ஓகே. அடுத்த லொக்கேஷனில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
எங்க புண்ணா காமிச்சிடுறா.
டாடா, பாய் பாய். ஃபைனலாக மூச்சு வாங்க இங்கே மேலே ஏறியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா இதுதான்.
கடைசி வரைக்கும் ஒருத்தனும் ஒரு ஸ்டோரியும் போடலாதான்டா.
நைஸ் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய டேமு. இங்கே தான் வந்து
ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஐபோன் கேமரா ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம அமைதி பட அங்கே காட்டுங்க ப்ரோ.
ஏய் பூஜை படம், பூஜை படம் தொடர் எடுத்தது, தொடர் எடுத்து ட்ரெயின்ல மட்டும் எடுத்தாருங்க.
ப்ரோ அங்கே காட்டுங்க ப்ரோ, பேக் கேமரா அங்கே காட்டுங்க. அமைதி படத்தோட அந்த எலெக்ஷன் சீன் வரும்ல ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து அங்கே தான் எடுக்கப்பட்டுச்சு.
ட்ரெயின் மட்டும் தான்டா.
அங்கெல்லாம் இங்கே நிறையா தமிழ் சினிமா எடுத்திருக்காங்க.
தெரியுதா உங்களுக்கு?
ஸோ நம்ம ஃபேமஸான சூரிய வம்ச படம் வந்து அந்த குழந்தையும் சரத்குமார்
சரி விடுங்க, உங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ட்ரிப்பு சந்தோஷமா இருக்கும்னு நினச்சி வந்தா இந்த ஒருத்தனுக்கு மூச்சு வாங்குது, ஒருத்தனுக்கு தலைவலி.
வீடியோல பார்த்தாரா அந்த நாக்கு தள்ளுதுடா சாமி, தள்ளுதலும் தள்ளுதுடா.
பாருங்க, நடக்கவே முடியல. இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுட்டு எங்க ட்ரிப்பு வந்து சந்தோஷமா இருக்கிறது? மாத்திரை வாங்கியே காசெல்லாம் முடிஞ்சு போயிடுது.
அதான் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 40 பேர் உட்காந்து போட்டோ எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு இப்படி வந்தா கூட
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கீழே விழுந்த என் நண்பன் மூஞ்சி பாருங்க.
ஆமா,
இவர் பேர் தான் கோபுராஜ். கையெல்லாம் வலிக்குதுங்கிறாரு, பாத்துக்கோங்க. இவர் தான் நம்ம கேப்டனு. அவர் வண்டியை தான் கீழே தள்ளி விட்டாங்க. அங்க இருக்கா பாருங்க, அந்த கீழே விழுந்த டைமும் போண்டா வேணுங்கிறான். இவனை எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுல என்ன ஒரு அதிசயம்னு பாத்தீங்கன்னா,
அந்த அக்கா பாருங்க, அங்க பாருங்க, கையை விரிச்சுக்கிட்டு என்ன அப்படியே ஒரு கொச்சு வேலை ஒரு
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுல என்ன ஒரு அதிசயம்னா, இந்த வண்டியில நான் ஏற வேண்டியது அன்பார்ச்சுனேட்லி நான் வந்து தப்பிச்சிட்டேன்.
கிரீஷ்டப்பாவை எப்படி கவனிச்சு அப்படின்ட்டு இருக்காரு.
இவங்க வந்து இதாயிட்டாங்க.
ஏன்னா அவரை காப்பாத்தணும் வேற யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஓட்டிட்டு வந்தேன்.
அப்படின்னா
அதனால அவர் தப்பிச்சிட்டாரு.
அன்பார்ச்சுனேட்லினா
அப்படி எதிர்பாராத
எதிர்பாராதவ
அது அன்அக்செப்டட் தான்டா.
நேரத்தில் அது ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது.
அன்அக்செப்டட்னா தான்
இதெல்லாம் என்ன ஃப்ரெண்ட்ஸ்?
இரு இரு, இந்த நான் நிரூபிச்சேன் அவனை. இரு இரு. இதுல என்னன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றும் தெரியாது, பாக்குற எங்களுக்கும் ஒன்றும் தெரியாது, உங்களுக்கும் ஒன்றும் தெரியாது, அது நம்மளுக்கே தெரியும். இருந்தாலும் இவன் வந்து தெரிஞ்ச மாதிரி தான் பேசுவான்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படி
ஓகே, பாக்குறதுக்கு எப்படி டாக்டர் மாதிரி,
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த அக்கா அதையும் காட்டின ஃப்ரெண்டு
பேசினாதான் வந்து ஒரு 4 பேர் இப்ப பேச ஏய் அடிச்சிருவாங்களா டே.
பாக்குறதுக்கு டாக்டர் மாதிரி இருப்பான், ஆனா டாக்டர் கிடையாது, மாட்டு டாக்டர். நீங்க எதுவும் நம்பிடாதீங்க, பாத்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க.
மாடு குண்டியில கூசி குத்துற டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் இவரு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுக்கு தீவனத்தையெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஆழியார் டேம் டாப்ல இருக்கும்.
பாருங்க, ஆழியார் டேமு பயலுக, பாத்துக்கோங்க. அடுத்த வீடியோ இறங்குது, பார்த்துட்டே இருங்க.
வரட்டாமாமே
பொள்ளாச்சிக்காரங்களே நீங்க பாத்துருங்க. இங்க வந்துட்டு நாங்க ஆழியார் வந்திருக்கோம், நீங்களும் நாளைக்கு வந்துட்டு போடுங்க. அதே தாண்டா சொல்லுவானுங்க.
லவர்ஸோட கூட்டிட்டு வந்தா நல்லா ஜாலியா இருக்கலாம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்களை மாதிரி மொட்டை பசங்கன்னா ஃபுல்லு ஃப்ரெண்ட்ஸ். கண்ணை கட்டினது வரைக்கும் தண்ணி தான் இருக்கு.
அந்த கண்டென்ட்டை விட்றான், காதல் கண்டென்ட்டே நமக்கு ஆகாது.
பாவம் ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் எங்க கோபுராஜ். இவருக்கு ஒரு பொண்ணு இல்லை இது நாள் வரைக்கும்.
சிக்கிச்சு எல்லாம் கழட்டிருச்சு.
பிறந்ததுல சிங்கிளாவே இருக்கிறார்.
ஆமா, நான் வந்து இனிமே ஒரு பொண்ணு இல்லாம இருக்கேன். இவன் வந்து 10 பொண்ணு கூட இருக்கான். ஆனா அந்த 10 பொண்ணு இவன் கூட இல்லை. அதுதான் வந்து ஒரு உண்மை.
உண்மை எங்களுக்கு வந்து அது நடக்காதுன்னு சொல்லி கடவுளே எங்க தலையில எழுதி வச்சிருக்காங்க.
பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க.
ஆனா இவனுக்கு ஒண்ணுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவனுக்கு வேற ஃப்ரெண்ட்ஸ் 4 பொண்ணுங்களை வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இவன் கடைசியில் அவர் வேற ஊரை விட்டு ஓடி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்றும் இல்லை, இவன் இவ்வளோ எஃபெக்ட் போடுறான்னா அது காரணம் வந்து
அது வேற கல்யாணம் ஆயிடுச்சு.
4 பேர் நம்மளை பாக்குறாங்க.
இங்கே நிறைய பேர் வந்து நம்ம சொல்கிறதையும் பார்க்குறாங்க, யாரா இவங்க வினோதமாக இருக்காங்களேன்னு. அதனால தான் இவன்
இவனை எந்த ஜூல இருந்து புடிச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியல.
யாருமே இங்க தான்டா கூட்டிட்டு ஆளை கூட்டிட்டு வந்து அந்த 1 மில்லியன் ஆமா.
ரொம்ப இதாக கத்திக்கிட்டு இருக்கான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே.
இவன் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கீழே விழுந்துட்டு.